ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to kani in samayal. இன்றைக்கி kani in samayal என்ன பார்க்க போகிறோம்னா, குக்கரில் பிரியாணி அரிசியில் நம்ம வந்து பிரிஞ்சி சாதம் செய்ய போகிறோம். அது எப்படி குழையாமல் பொல பொலன்னு செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், சூப்பராக பொல பொலன்னு இருக்குது, உதிரி உதிரியாக அட்டகாசமாக இருக்குது. சில பேருக்கு குழஞ்சி போயிடும். ஒரே விசில் விட்டு நான் எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக செஞ்சு வச்சுருக்கேன். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பிரிஞ்சி சாதம் செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் வச்சாச்சு. குக்கர் நல்லா ஹீட் ஆனது நம்ம என்ன சேர்த்துக்கணும்? மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் பிரியாணி மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட்டை கிராம்பு ஒரு மூணு பீஸ் போட்டுக்கோங்க. ஏலக்காய் ஒரு மூணு, பிரிஞ்சி இலை, சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா பொரியட்டும். பட்டை வகையெல்லாம் நல்லா பொரிஞ்சாயிடுச்சு. இப்போ நான் வந்து வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுட்டு அதை சேர்த்துக்கிறேன். இந்த அளவு நல்லா பொடியாக நறுக்கி போடுங்க. அப்போ தான் பிரியாணியாக இருந்தாலும் பிரிஞ்சியாக இருந்தாலும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை நல்லா சேர்த்து வதக்கிக்கணும். வெங்காயம் வந்து வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றே ஒன்று தான் சேர்க்குறேன், அது ரொம்ப பெருசாக இருக்குது. நான் பிரியாணி மசாலா, கரம் மசாலா எல்லாமே சேர்க்கும்போது எனக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு காரம் இன்னும் தேவைன்னா நீங்கள் இன்னும் கூட கூட ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. எனக்கு வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். கூட கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போயாச்சு. இப்போ ஒரு மூணு தக்காளி பழம் நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா குழஞ்சி வேகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, வெங்காயம் தக்காளி நல்லா குழைய வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணி அலசி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி சேர்த்து அதையும் அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு புதினா கொத்தமல்லியோட ஸ்மெல்லு அது ரொம்ப பிடிக்குன்னா நீங்கள் கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். அந்த புதினா கொத்தமல்லி வந்து நம்ம எண்ணெயில் வதக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது, செம்ம வாசனையாக இருக்குது. இப்போ நம்ம மசாலா ஐட்டங்கள்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம காரம் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். பாருங்க, பிரியாணி மாதிரியே சூப்பராக இருக்குது வாசனை எல்லாமே. அதுதான் நான் பிரியாணி மசாலா எல்லாமே சேர்த்துருக்கேன். நல்லா வந்து அதோட பச்சை வாசனை எல்லாம் போயாச்சு. இப்போ நம்ம காய் சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு வந்து என்னென்ன காய் எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கேரட், பச்சை பட்டாணி, இந்த நாலே நாள் காய் தான் எடுத்திருக்கேன். நல்லா தண்ணியில் தோல்லாம் சீவிட்டு நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இதை தவிர வேறு காய் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து நம்மளோட விருப்பம் தான், என்னென்ன காய் வேணுமோ சேர்த்துக்கலாம்.
காய் நல்லா வதக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த காய்க்கு பிரியாணிக்கெல்லாம் சேர்த்துக்கு உப்பு சேர்த்துக்கலாம். போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ பாருங்க, காய் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த ந வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம வந்து இப்போ வந்து பொங்கல் வருதுல்ல, அதுக்காக மருதாணி அரைச்சி வச்சோம். எவ்வளோ சூப்பராக பிடிச்சிருக்கு பாருங்களேன். உங்களை யாருக்காச்சும் மருதாணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும், இந்த அளவு சூப்பராக சிவப்பாக பிடிக்கும்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் ஃபுல்லாக பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். எப்பயுமே நம்ம பிரியாணி அரிசினா ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தான் தண்ணி ஊற்றணும். பாருங்க, ஒன்றரை டம்ளர் சேர்த்தாச்சு. இது நல்லா ஒரு கொதி வரணும். அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். ஸ்டேஜில் நம்ம உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே நம்ம செக் பண்ணிக்கணும். ஏதாவது நம்மளுக்கு கம்மியாக இருந்ததுன்னா நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் அரிசியெல்லாம் போட்டு நம்ம சேர்க்கவே முடியாது. எனக்கு வந்து உப்பு கம்மியாக இருக்கு, நான் போட்டுக்கிறேன். பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நான் ஊற வச்ச அரிசியில் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டு அரிசியில் கூட செய்யலாம், டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். அரிசி சேர்த்துட்டு ஒரே ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு லெமன் புழிஞ்சிக்கலாம். நான் வந்து பாதி லெமன் தான் புழிஞ்சிருக்கேன். ஏன்னா இதில் தயிர் சேர்த்துக்கிறதுனால எனக்கு போதும். நான் வந்து கொத்தமல்லி புதினா கொஞ்சமாக எடுத்து வச்சேன். அதை மேலோட்டமாக தூவி தூவிக்கிட்டு குக்கரை மூடி ஒரே ஒரு விசில் போதும். நம்மளுக்கு சூப்பராக உதிரி உதிரியாக பிரியாணி டேஸ்ட்லேயே பிரிஞ்சி சாதம் ரெடி ஆகிடும். ஓகே, இப்போ வந்து குக்கரை மூடிக்கலாம். மூடி கரெக்டாக ஒரே ஒரு விசில் விட்டு நம்ம தம்மெல்லாம் அடங்கணும்னு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, ஒரு விசில் அடிச்சாச்சு. நம்ம அடுப்பையும் ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்க, நல்லா பொல பொலன்னு சூப்பராக பிரிஞ்சி சாதம் ரெடி ஆயிடுச்சு. கொலையெல்லாம் நல்லா இருக்கு பாருங்க, பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக அட்டகாசமாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
Where the beat go? Man, got something came in, you ain't see that coming. Hands on my head, can't tell me nothing. Got a taste of the fame and it blow my stomach.